கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இரக்கத்தின் தேவன். திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை என் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கும். பிரியமானவர்களே, ஒரு பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கையை நோக்கி இருக்கும். ஒரு பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கி இருக்கும். அதே போன்று நம் கண்கள் கடவுள் நமக்கு இரக்கம் செய்யும் வரை அவரையே நோக்கி இருக்க வேண்டும். வேதத்தில் நாம் எஸ்தரை குறித்து அறிவோம். யூத ஜனங்களை அழிக்கும்படியாக ஒரு சட்டம் போடப்பட்டது. அந்த சட்டத்திற்கு விரோதமாக மூன்று நாள் உண்ணாமல் நோன்பிருந்து ஜெபிக்கிறாள். பின் அரசனிடம் செல்கிறாள். அவளுக்கு அரசனின் கண்களில் தயை கிடைத்தது. எனவே யூத ஜனங்களை அழிவிலிருந்து மீட்டாள். அதே போன்று யோசபாத்திற்கு எதிராக வந்த படைகளை கண்டு அஞ்சி யோசபாத் இறைவனிடம், இப்படைகளை எதிர்க்க எங்களுக்கு பலனில்லை, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்கிறார். ஆம், இறைவன் யோசபாத்தை எதிர்த்து வந்த படைகள் தங்களுக்குள்ளாகவே வெட்டுண்டு மடியச் செய்தார். அன்பானவர்களே, யோசபாத்திற்கும் இறைவனின் பார்வையில் தயை கிடைத்தது. நமக்கும் இறைவனின் பார்வையில் தயை கிடைக்க வேண்டுமென்றால் நாம் அவருடைய இருதயத்திற்கு ஏற்றவராக இருக்க வேண்டும். அவருக்கு பிரியமான வாழ்வு வாழ வேண்டும். அவர் வழிகளில் நடக்க வேண்டும். நம்மிடம் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் நம் வாழ்வை மாற்றுவோம். இறைவனை நோக்கி திரும்புவோம். அவர் கண்களில் நமக்கு இரக்கம் கிடைக்கும் வரை அவரை உறுதியாய் பற்றி கொள்வோம். அன்பு இறைவா, எங்களை எதிர்கொண்டு வரும் பிரச்சனைகளை சமாளிக்க எங்களுக்கு பலனில்லை. எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.